வணக்கம் நேர்களே, மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்சில் இஸ்லாம் மதம் மீதான தாக்குதல்கள் அதிகரிப்பு. வெறுமையான சுவிஸ் அலுவலகங்கள் நாற்பத்தி மூவாயிரம் பேரை தங்க வைக்கலாம். உக்ரைனில் அமைதியை கொண்டு வரும் முயற்சியில் சீனா. போலந்து பால்டிக் கடலடியில் இருந்து நூறு கிலோ கொக்கைன் பறிமுதல், அதிர்ச்சியில் அதிகாரிகள். துருக்கியில் போராளிகளுடன் தொடர்பு இருப்பதாக கூறி இருநூற்று எண்பத்தி இரண்டு பேர் கைது. செலன்ஸ்கியுடன் பேச்சுவார்த்தை நடத்த புட்டின் தயார். போப் பிரான்சிஸ் சீராக சுவாசிக்கிறார், வெண்டிலேட்டர் சிகிச்சையில் இல்லை, வாடிக்கன். உக்ரைனில் விரைவில் போர் நிறுத்தம், பிரான்ஸ் வலியுறுத்தல். பிரான்சில் இஸ்லாம் மதம் மீதான தாக்குதல்கள் அதிகரிப்பு. பிரான்சில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இஸ்லாம் மதம் மீதான தாக்குதல்கள் அதிகரித்துள்ளதாக உள்துறை அமைச்சகம் அறிவித்துள்ளது. இஸ்லாம் மதம் மீது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நூற்று எழுபத்தி மூன்று தாக்குதல்கள் பதிவாகியுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டோடு ஒப்பிடுகையில் இந்த எண்ணிக்கை இருபத்தி ஒன்பது சதவீதம் அதிகமாகும். கடந்த ஆண்டு நூற்று எழுபத்தி மூன்று இஸ்லாமிய எதிர்ப்பு தாக்குதல்கள் பதிவாகியுள்ளன. இந்த எண்ணிக்கை மிகையானது. தாக்குதலுக்கு இலக்கான அனைவரும் புகார் அளிக்க வேண்டியதில்லை. எனவே மொத்த தாக்குதல்கள் இதனை விட அதிகமாக இருக்கலாம் என உள்துறை அமைச்சர் புரூனோ ரெத்தாயோ செவ்வாய்க்கிழமை தெரிவித்தார். மதங்கள் மீதான தாக்குதல்களை எப்போதும் பிரான்ஸ் அங்கீகரிக்காது. கடுமையான தண்டனைக்குரிய குற்றமாகவே அது இருக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டார். வெறுமையான சுவிஸ் அலுவலகங்கள் நாற்பத்தி மூவாயிரம் பேரை தங்க வைக்கலாம். சுவிட்சர்லாந்தில் பயன்படுத்தப்படாமல் வெறுமையாக உள்ள அலுவலகங்கள் கட்டடங்களில் நாற்பத்தி மூவாயிரம் பேரை தங்க வைக்க முடியும் என்று சுவிஸ் பொது தொலைக்காட்சியான ஆர் டி எஸ் தெரிவித்துள்ளது. லொசேன் மற்றும் ஜெனீவாவில் ஆளில்லாத அலுவலகங்களில் மாத்திரம் ஆறாயிரம் பேரை தங்க வைக்கலாம் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சூரிச்சில் உள்ள ஒரு வணிக ரியல் எஸ்டேட் நிறுவனமான சிபிஆர்இயின் கூற்றுப்படி சுவிட்சர்லாந்தில் தற்போது சுமார் இருபது லட்சம் சதுர மீட்டர் பரப்பளவிலான பயன்படுத்தப்படாத அலுவலகங்கள் உள்ளன. சுவிஸ் குடியிருப்பாளர் ஒருவருக்கு சராசரியாக நாற்பத்தி ஆறு புள்ளி ஐந்து சதுர மீட்டர் பகுதி வாழ்க்கைக்கு தேவைப்படுகிறது. எனவே இந்த வெறுமையான அலுவலகங்கள் வீட்டு வசதிகளாக மாற்றப்பட்டால் நாற்பத்தி மூவாயிரம் மக்களை தங்க வைக்க முடியும் என்று ஆர் டி எஸ் மதிப்பிடுகிறது. இது மேற்கு சுவிட்சர்லாந்தில் உள்ள ஃபரிஃபோர்க் நகரத்திற்கு சமம். சூரிச், லொசேன் மற்றும் ஜெனீவா போன்ற நகரங்களில் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பை கண்டுபிடிப்பது மிகவும் கடினம். அங்கு அடுக்குமாடி குடியிருப்பு வெற்றிடம் ஒரு சதவீதத்திற்கும் குறைவாகவே உள்ளன.
உக்ரைனில் அமைதியை கொண்டு வரும் முயற்சியில் சீனா. உக்ரைனில் அமைதியை கொண்டு வரும் முயற்சிகளுக்கு அனைத்து வகையிலும் தாங்கள் ஆதரவு வழங்குவதாக சீனா தெரிவித்துள்ளது. எனினும் அரசியல் வர்த்தகத்தில் காசாவும் மேற்கு கரையும் பேரம் பேசும் சில்லுகள் அல்ல என்று சீன வெளியுறவு அமைச்சர் வாங் யி கூறியுள்ளார். ஐக்கிய நாட்டு பாதுகாப்பு மன்றத்தில் சந்திப்பு ஒன்றை வழிநடத்திய வாங் அவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். காசா சர்ச்சையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான தீர்வை புறக்கணிக்க முடியாது என்றும் அவர் வலியுறுத்தினார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் காசா மக்களை அங்கிருந்து வெளியேற்ற வேண்டும் என கூறி வரும் வேளையில் வாங்கின் கருத்துக்கள் வெளிவந்துள்ளன. போலந்து பால்டிக் கடலடியிலிருந்து நூறு கிலோ கொக்கைன் பறிமுதல், அதிர்ச்சியில் அதிகாரிகள். போலந்து எல்லை காவலர்கள் பால்டிக் கடலின் அடிப்பகுதியில் நூறு கிலோவிற்கும் அதிகமான கொக்கைனை கண்டுபிடித்துள்ளனர். செவ்வாய்க்கிழமை அறிவிக்கப்பட்ட இந்த கண்டுபிடிப்பை தொடர்ந்து ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வடக்கு போலந்தில் உள்ள கிடான்ஸ்க் வளைகுடாவில் கண்டெடுக்கப்பட்ட கொக்கைன் அறுபது மில்லியன் ஸ்லோட்டிகள் வரை மதிப்புள்ளதாக எல்லை காவல் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நீருக்கடியில் கொக்கைன் கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து அதிகாரிகள் குற்றவாளிகள் என்று கூறப்படும் நபர்களை கண்டுபிடித்து மேலதிக போதைப் பொருட்களையும் கைப்பற்றியுள்ளனர். குற்றம் நிரூபிக்கப்பட்டால் தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்களுக்கு இருபது ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படலாம். பால்டிக் கடல் பகுதியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ள நேரத்தில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. துருக்கியில் போராளிகளுடன் தொடர்பு இருப்பதாக கூறி இருநூற்றி எண்பத்தி இரண்டு பேர் கைது. தென்கிழக்கு துருக்கியில் தனி நாட்டுக்காக போராடி வரும் பி கே கே எனப்படும் குர்திஸ்தான் தொழிலாளர் கட்சியுடன் தொடர்புடையவர்கள் என சந்தேகிக்கப்படுகின்ற இருநூற்றி எண்பத்தி இரண்டு பேரை அந்நாட்டு காவல்துறையினர் கைது செய்தனர். அவர்களில் செய்தியாளர்கள், அரசியல்வாதிகள், கல்வியலாளர்கள் ஆகியோரும் அடங்குவதாக துருக்கி உள்துறை அமைச்சர் அலி எர்லிகாயா பிப்ரவரி பதினெட்டாம் திகதி தெரிவித்தார். பி கே கே அமைப்பிற்கும் அரசாங்கத்துக்கும் இடையிலான நாற்பது ஆண்டுகால மோதலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் துருக்கியில் போராளிகளுடன் தொடர்பு இருப்பதாக கூறி தேர்ந்தெடுக்கப்பட்ட குர்திய ஆதரவு மேயர்களை அவர்களின் பதவிகளிலிருந்து துருக்கி அரசு நீக்கி வருகிறது. துருக்கி அதிபர் தைப் எர்டோகனின் கூட்டாளி ஒருவர் நான்கு மாதங்களுக்கு முன்பு போராளிகள் தங்கள் ஆயுதங்களை ஒப்படைத்துவிட்டு சமரச பேச்சுக்கு அழைக்கப்பட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இதற்கிடையே இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதை அடுத்து சிறையில் அடைக்கப்பட்டுள்ள பி கே கே அமைப்பின் தலைவர் அப்துல்லா ஓகலான் அது குறித்து அறிக்கை ஒன்றை வெளியிடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. செலன்ஸ்கியுடன் பேச்சுவார்த்தை நடத்த புட்டின் தயார். உக்ரைன் ரஷ்யா இடையேயான போர் தொடங்கி மூன்று ஆண்டுகளை தாண்டிவிட்டது. ஆனாலும் இன்னும் இந்த சண்டை முடிவுக்கு வராமல் நீடித்து வருகிறது. போர் நிறுத்தத்தை ஏற்படுத்த ட்ரம்ப் தலைமையிலான அமெரிக்க அரசு முயற்சித்து வருகிறது. தேவைப்பட்டால் உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கியுடன் பேச்சுவார்த்தை நடத்த அதிபர் விளாடிமிர் புட்டின் தயாராக இருப்பதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. ரஷ்ய அதிபர் மாளிகையான கிரெம்ளின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் ஊடகங்களுக்கு பேட்டியளித்தார். அவர் கூறியதாவது, தேவைப்பட்டால் செலன்ஸ்கியுடன் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருப்பதாக புட்டினே கூறினார். இருப்பினும் செலன்ஸ்கி வகிக்கும் அதிபர் பதவியின் சட்டப்பூர்வமான தன்மை கேள்விக்குறிதான். செலன்ஸ்கியின் ஐந்தாண்டு ஜனாதிபதி பதவிக்காலம் கடந்த ஆண்டு முடிவடைந்தது. இருப்பினும் உக்ரைன் சட்டத்தின்படி ராணுவ சட்டம் அமலில் இருக்கும்போது ஜனாதிபதி தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. ரஷ்யா பல சந்தர்ப்பங்களில் இது குறித்து கேள்வி எழுப்பியுள்ளது. மேலும் ரஷ்யா அவரை ஒரு சட்டப்பூர்வமான ஜனாதிபதியாக கருதவில்லை. உக்ரைன் நேட்டோவின் அங்கமாக மாறுவதை தொடர்ந்து எதிர்ப்போம். ஐரோப்பிய ஒன்றியத்தில் உக்ரைன் இணைவது தொடர்பாக ரஷ்யாவுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. இது அந்த நாட்டின் இறையாண்மை உரிமை. யாரும் மற்றொரு நாட்டிற்கு ஆணையிட முடியாது. நாங்கள் அவ்வாறு செய்ய திட்டமிடவில்லை. ஆனால் பாதுகாப்பு பிரச்சினைகள் மற்றும் ராணுவ கூட்டணி என்று வரும்போது நிலைமை மாறலாம் என தெரிவித்துள்ளார். போப் பிரான்சிஸ் சீராக சுவாசிக்கிறார், வெண்டிலேட்டர் சிகிச்சையில் இல்லை. வாடிக்கன். போப் பிரான்சிஸ் வெண்டிலேட்டர் சிகிச்சையில் இல்லை என்றும் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதால் தற்போது சீராக சுவாசிப்பதாகவும் வாடிக்கன் தெரிவித்துள்ளது. சுவாச கோளாறு காரணமாக பிப்ரவரி பதினான்காம் திகதி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போப் பிரான்சிஸ் கடந்த நான்கு நாட்களாக மருத்துவமனையில் இருந்தவாறு சிகிச்சை பெற்று வருகிறார். ரோம் நகரில் உள்ள கெமிலி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள அவருக்கு சுவாச குழாய் அலர்ஜி நோய்க்கான சிகிச்சை அளிக்கப்பட்டதாக வாடிக்கன் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளது. மேலும் தற்போது பிரான்சிஸ் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதால் வெண்டிலேட்டரில் அவர் இல்லை எனவும் தற்போது சீராக சுவாசித்து வருவதாகவும் விளக்கமளித்துள்ளது. மேலும் தொடர்ந்து அவர் ஓய்வில் இருக்க வேண்டும் என மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளதால் அவர் கலந்து கொள்ள இருந்த பொது நிகழ்ச்சிகள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் வாடிக்கன் அறிவித்துள்ளது. உக்ரைனில் விரைவில் போர் நிறுத்தம், பிரான்ஸ் வலியுறுத்தல். உக்ரைனில் நீடிக்கும் சண்டைக்கு வெகு விரைவில் முற்றுப்புள்ளி வைக்க பிரான்ஸ் வலியுறுத்தியுள்ளது. பிரான்ஸ் தலைநகர் பாரிஸ் நகரில் ஐரோப்பிய அவசர நிலை மாநாடு நடைபெறவுள்ள நிலையில் அதற்கு முன் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மற்றும் உக்ரைன் அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி ஆகியோருடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மக்ரோன். இந்த பேச்சுவார்த்தைக்கு பின் உக்ரைனில் நீடிக்கும் சண்டைக்கு முற்றுப்புள்ளி வைக்க அவர் வலியுறுத்தினார். இதுகுறித்து மெக்ரோன் கூறியிருந்ததாவது, உக்ரைனில் நீடித்த அமைதி நிலவ நாங்கள் விரும்புகிறோம். இதனை அடைய ரஷ்யா தமது ராணுவ நடவடிக்கையை நிறுத்த வேண்டும். மேலும் உக்ரைன் மக்களுக்கு வலிமையான நம்பிக்கை அளிக்கும் விதத்தில் பாதுகாப்பு உத்தரவாதங்களை வழங்கிடவும் வேண்டும். இல்லையெனில் போர் நிறுத்தம் ஏற்பட்டாலும் அது மின்ஸ்க் ஒப்பந்தங்கள் போல முடிந்துவிடும். இந்த விவகாரத்தில் நாங்கள் அனைத்து ஐரோப்பிய நாடுகளுடனும் அமெரிக்கா மற்றும் உக்ரைனுடன் இணைந்து பணியாற்றுவோம். இதுவே சிறந்த வழி என்றார்.